ஓகே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பறவைகளின் ஒலிமரபு, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுலேருந்து ஒரு க கொஸ்டின் கண்டிப்பாக வர வாய்ப்பு இருக்குது, அதனால தான் இதை பற்றி பார்க்குறோம். ஓகே, ஒலிமரபுனா என்னென்னா, அதாவது நம்ம பேசுகிறோம் இல்லையா, ஓகேவா? நம்ம பேசுகிறதுக்கு இப்போ நம்மனா பேசுகிறோம் அப்படின்னு சொல்லுவோம். இதே பறவைங்க பேசுச்சுன்னா அதை எப்படி சொல்லுவோம்? அதுதான் ஒலிமரபு. ஓகேவா? ஆந்தை அலறும், காகம் கரையும், சேவல் கூவும், குயில் கூவும், கோழி அது கொக்கரிக்கும். பாருங்க, சேவல் கூவும், கோழி கொக்கரிக்கும். ஓகேவா? புறா குணுகும், மயில் அகவும், கிளி, கிளிக்கு பாருங்க பேசும்னு போட்டிருக்காங்க, கிளி அப்போ பேசும். கூகை, கூகை குழறும். ஓகேவா? கூகைன்றது ஆந்தையோட ஒரு வகை, அவ்வளோதான். கூகை குழறும். ஓகேவா? இவ்வளோதான். கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு கொஸ்டின் வர வாய்ப்பு இருக்குது. நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வணக்கம்.